வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி கிருத்திகையோட சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம்.
ஆமி
பொதுவாக கிருத்திகை நட்சத்திரம் என்பதே முருகன் வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் தெய்வ வழிபாடுகள் செய்ய உகந்த ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை மிகவும் சிறப்புக்குரியது. ஆடி கிருத்திகையில் ஆறுமுகனை வழிபட தேடி வரும் நன்மை
ஆமி
என்பது ஆன்றோர் வாக்கு. ஆடி கார்த்திகை நட்சத்திர நன்னாளில் ஆறுமுகன முகனை வணங்கினால் கர்ம வினைகள் நீங்கும், செவ்வாய் தோஷம் அகலும், திருமண தடைகள் நீங்கும், சொந்த வீடு, வாகன வசதி, தொழில் அபிவிருத்தி போன்ற சித்திக்கும் என்கின்றனர் அடியார். கிருத்திகை என்பது ஆறு நட்சத்திரங்கள் இணைந்த கூட்டத்தின் பெயர். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் பிறந்த ஆறு அக்னிகளும் ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் சேர அவற்றை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அதனால் முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களை தன் தாய்க்கும் மேலாக போற்றுவார். கார்த்திகை பெண்களே கார்த்திகை நட்சத்திரங்களாயினர். எனவே கார்த்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது. மேலும் கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம்.
ஐயோ இந்த மீ கை ஐயோ கை
சூரியனே ஆரோக்கியத்துக்கு அதிபதி. எனவே கிருத்திகை நட்சத்திர நாளில் முருக வழிபாடு செய்வதன் மூலம் நீடித்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெறலாம்.
இந்த கை
பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நல்ல அழகோடும் பொலிவோடும் காணப்படுவர். அவர்கள் தங்கள் கிருத்திகை தினத்தன்று விரதமிருந்து வழிபட்டால் மேலும் அழகும் அறிவும் பெறுவர். அதிலும் குறிப்பாக ஆடி கிருத்திகை அன்று முருகனை வழிபட்டால் அவை மேம்படும். வழக்கமாக இந்த நாளில் முருகப்பெருமானின் ஆலயங்கள் களை கட்டும், பால் குடங்களும் காவடிகளும் நிறைந்து காணப்படும். ஆனால் இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை அத்தகைய கொண்டாட்டங்கள் இன்றி அவரவர் ஆனால் இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை அத்தகைய கொண்டாட்டங்கள் இன்றி அவரவர் வீடுகளில் மேற்கொள்ள வேண்டிய வழிபாடாக மாறியிருக்கிறது. ஆலயங்களில் வழிபாடுகள் நடைபெற்றாலும் பக்தர்கள் தரிசிக்க முடியவில்லை. எனவே பக்தர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானை நினைத்து வழிபட வேண்டும். குறிப்பாக முருகப்பெருமானுக்கு உகந்த திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் பாராயணம் ஆகியவற்றை படித்து மகிழ்வது மிகவும் நல்லது. திருப்புகழ் பாராயணம் செய்வோருக்கு தீராத துன்பமும் தீரும். நன்றி.